அந்த மனுவில் அவர்கள் வெளிப்படுத்திருக்கிற டோன் ஏதோ இவங்க இந்திய ஜனாதிபதி போலவும் அல்லது இந்திய பிரதமர் போலவும் விஜய் வந்து ஏதோ மிகப்பெரிய உயரிய நாட்டின் பொறுப்பில் இருக்கிறது போல எங்கள் தலைவர் வரப்போகிறாரு, இதெல்லாம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி கட்டளை போடுறாங்க. எங்கள் கட்சி நடத்தின கூட்டத்தில் இப்படி பிரச்சனையாகி போச்சு, நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க, அவங்கள சந்தித்து ஆறுதல் சொல்ல போகிறோம், மறுபடியும் அதே போல் ஒரு நெருக்கடியோ நெரிசல் மரணங்களோ அல்லது வேற ஏதோ சிறிய அசம்பாவிதமோ நடந்துடக்கூடாது, நடந்தால் எங்களுக்கு தான் கெட்ட பேர், அதனால் இந்தந்த ஏற்பாடுகள்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை போல கேட்பது வேறு வகை. அப்படி தான் அது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இவங்க சௌரியத்துக்கு வருவாங்களாமா, ஆனால் எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுக்க வேண்டியது அரசாங்கம். அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லையாமா அதில். இந்த தேதியில் நான் போகிறேன், ஏற்கனவே இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் தவெக தொண்டர்கள் என்னுடைய ரசிகர்கள் யாரும் அங்கே வந்துடாதீங்க, மறுபடியும் அப்படி ஒரு சிக்கல் வந்துவிடக்கூடாது அப்படின்னு தொண்டர்களை நோக்கி எந்த கோரிக்கையும் இல்லை, எந்த வேண்டுகோளும் இல்லை. மாறா அரசாங்கத்துக்கிட்ட நோக்கி ஆர்டர் போடுறாரு, உத்தரவு போடுறாரு. இப்போது நடக்கிறது எல்லாத்தையும் ஒரு சினிமா ஷூட்டிங் போல் அவர் கருதுறாருன்னு நினைக்கிறேன்.